நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி கா அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனல். நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி இரநூத்தி முப்பத்தி ஆறு வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி இரநூத்தி முப்பத்தி ஏழு கேட்போம். பகுதி இரநூத்தி முப்பத்தி ஏழு. கோயில் தூண்கள், சிறு சிறு தெய்வங்களின் பாதங்களில் பக்தர்கள் கொட்டி வைத்திருக்கும் விபூதி குங்குமத்தை நாம் பூசலாமா? விபூதி குங்குமம் இவற்றை கொட்டியவரின் பாவம் இதை அணிவதால் நம்மை தொற்றிக் கொள்ளாது. சிலர் வேண்டுதல் நிமித்தமாக இறைவனுக்கு புளியோதரை, சர்க்கரை பொங்கல், வடை இவற்றை படைத்து அதை கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பர். பிரசாதம் வாயிலாக அவர்கள் பிரச்சனை நமக்கு வரும் என்று பிரசாதத்தை வேண்டாம் என்று நாம் மறுப்பதில்லை. ஆதவ ஆதவனின் கதிர்பட்டு உப்பு நீர் கூட தித்திப்பான மழை நீராக மாறும்போது ஆண்டவன் அருளால் நம் பிரச்சனைகள் மறைந்துவிடும். ஆண்டவன் சன்னதியில் அனைவரும் ஒருவரே. அனைவரின் பிரச்சனையும் அவனிடம் சமர்ப்பணம். பிரச்சனைகள் அவரவர் எண்ணத்தில்தான். விபூதி குங்குமத்தை பூசுவதனாலும் ஒருவர் ஏற்றிய விளக்கில் நாம் தீபம் ஏற்றுவதனாலும் யாருடைய பாவமும் நம்மை தொடராது, தொற்றாது. எனவே பகுதி இரநூத்தி முப்பத்தி ஏழு இத்துடன் நிறைவு பெற்றது. இனி அடுத்த வாரம் புதன்கிழமை.